வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் தொடக்க நூலில் ஆறாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் மனிதரின் தீச்செயல் மண்ணில் மனிதர் பெருகத் தொடங்கி அவர்களுக்கு புதல்வியர் பிறந்த பொழுது மனிதரின் புதல்வியர் அழகாக இருப்பதை புதல்வர் கண்டு தாங்கள் தேர்ந்து கொண்டவர்களையெல்லாம் மனைவியர் ஆக்கி கொண்டனர் அப்பொழுது ஆண்டவர் என் ஆவி தவறிழைக்கும் மனிதனில் என்றென்றும் தங்கப் போவதில்லை அவன் வெறும் சதைதானே இனி அவன் இருபது ஆண்டுகளே வாழ்வான் என்றார் புதல்வர் மனிதரின் புதல்வியருடன் சேர்ந்து அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்க அக்காலத்திலும் அதற்கு பின்னரும் மண்ணுலகில் அரக்கர் இருந்தனர் அவர்களே பெயர் பெற்ற பழங்கால பெருவீரர்கள் ஆவர் மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளெல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார் மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார் அவரது உள்ளம் துயரமடைந்தது அப்பொழுது ஆண்டவர் நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன் மனிதர் முதல் கால்நடைகள் ஊர்வன வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன் ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் என்றார் ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது நோவா நோவானின் வழி மரபினர் இவர்களே தம் காலத்தவருள் நோவா நேர்மையானவராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார் நோவா கடவுளோடு நடந்தார் நோவாவிற்கு ஷேம் காம் என்னும் மூன்று புதல்வர் பிறந்தனர் அப்பொழுது கடவுள் முன்னிலையில் மண்ணுலகு சீர்கெட்டிருந்தது பூவுலகு வன்முறையால் நிறைந்திருந்தது கடவுள் மண்ணுலகை உற்று நோக்கினார் இதோ அது சீர்கெட்டுப் போயிருந்தது மண்ணுலகில் ஒவ்வொருவரும் தீய வழியில் நடந்து வந்தனர் அப்பொழுது கடவுள் நோவாவிடம் பின்வருமாறு கூறினார் எனது முன்னிலையிலிருந்து மனிதர் எல்லாரையும் ஒழித்துவிடப் போகிறேன் ஏனெனில் அவர்களால் மண்ணுலகில் வன்முறை நிறைந்திருக்கின்றது இப்பொழுது நான் அவர்களை மண்ணுலகோடு அழிக்கப் போகிறேன் உனக்காக கோபர் மரத்தால் ஒரு பேழை செய் அதில் அறைகள் அமைத்து அதற்கு உள்ளேயும் வெளியேயும் கீழ்பூசு பேழையை நீ செய்ய வேண்டிய முறையாவது நீளம் முன்னூறு முழம் அகலம் ஐம்பது முழம் உயரம் முப்பது முழம் பேழைக்கு மேல் கூரை அமைத்து அந்த கூரை பேழைக்கு ஒரு மூழம் வெளியே தாழ்வாக இருக்கும்படி கட்டி முடி பேழையின் கதவை ஒரு பக்கத்தில் அமை பேழையில் கீழ்த்தளம் நடுத்தளம் மேல்தளம் என மூன்று தளங்கள் அமை நானோ வானுலகின் கீழ் உயிருள்ள எல்லாவற்றையும் அழிப்பதற்காக மண்ணுலகின் மேல் வெள்ளப்பெருக்கு வரச் செய்வேன் மண்ணுலகில் உள்ளவையெல்லாம் மடிந்துவோம் உன்னுடனோ என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன் உன் புதல்வர் உன் மனைவி உன் புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் நீ பேழைக்குள் செல் உன்னுடன் உயிர் பிழைத்து கொள்ளுமாறு சதையுள்ள எல்லா உயிரினங்களிலிருந்தும் வகைக்கு இரண்டை பேழைக்குள் கொண்டு வா அவை ஆணும் பெண்ணுமாக இருக்கட்டும் வகை வகையான பறவைகள் கால்நடைகள் நிலத்தில் ஊர்வன ஆகியவற்றிலிருந்து வகைக்கு இரண்டு உயிர் பிழைத்து கொள்ள உன்னிடம் வரட்டும் உண்பதற்கான எல்லா வகை உணவுப் பொருள்களையும் நீ எடுத்துச் சென்று சேர்த்து வைத்துக்கொள் அவை உனக்கும் அவற்றிற்கும் உணவாகட்டும் கடவுள் தமக்கு கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்து முடித்தார் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் ஆறு அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்